எனக்கு அன்பானவர்களே, ஒரு பக்கம் மனிதர்களால் உபத்திரவங்கள், பாடுகள், அந்த தீமைகளிலிருந்து பாதுகாக்கணும். இன்னொரு பிரச்சனை, யோசேப்பு வேலை செய்த அடிமையாயிருந்த வீட்டுக்குள்ள பாவ சோதனை வருகிறது. அவனுடைய எஜமாட்டி அவன் மீது ஆசை கொண்டு பாவம் செய்ய அழைக்கிறாள். அவருடைய வீட்டுக்குள்ளேயே வேலை செய்கிற இடத்திலேயே பாவம் அவனை நெருக்கி கொண்டிருக்கிறது. உப பாவம் அவனை நெருங்கி வருகிறது. அவனை பாவம் செய்யும்படி தூண்டுகிற ஒரு பெண் அந்த வீட்டுக்குள்ளேயே இருக்கிறாள். அதனால என்ன செய்வது தெரியவில்லை. யோசேப்பு அந்த பாவத்தை விட்டு விலகி விலகி பார்க்கிறான், முடியவில்லை. அந்த அளவிற்கு பாவம் நெருக்குகிறது. பாவத்தில் விழுந்து விடுவோமோ என்று கலங்கின சமயத்தில் இயேசு கர்த்தர் அவனோடு கூட இருந்து பாவத்துக்கு விலகி ஓடும்படி செய்தார். ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஆறு முதல் பன்னெண்டு வசனத்தை வாசிக்கும் பொழுது பாவ சோதனையிலிருந்து விலக்கி கர்த்தர் அவனை பாதுகாத்து கொண்டார். எனக்கு அன்பான வாலிப தம்பி, வாலிப மகளே, நீ ஆண்டவருக்கு உன்னை அர்ப்பணித்து விட்டபடியால் அடுத்த பிரச்சனை எப்படி பரிசுத்தமாய் வாழுவது? பாவம் எங்கு தூரத்தில் அல்ல. வேதம் சொல்லுகிறது, நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவம். உங்கள் வீட்டுக்குள்ள, உங்கள் தெருவில், நீங்கள் படிக்கிற இடத்துல, நீங்கள் வேலை செய்கிற இடத்துல, உங்கள் பள்ளிக்கூடத்தில், உங்களுடைய கல்லூரியில், நீங்கள் பார்க்கிற எல்லைகளில், உங்கள் கையில் வச்சிருக்கிற செல்போன் வழியாக பாவம் உங்களை நெருக்கி கொண்டிருக்கிறது. எங்கே விழத்தள்ளலாம், எங்கே பாவத்தில் உங்களை அகப்படுத்தலாம் என்று சாத்தான் கண்ணிகளை வைத்து கொண்டிருக்கிறான். நாள்தோறும் இந்த போராட்டம், என் கண்களை பரிசுத்தமாய் காத்துக்கொள்வதிலே போராட்டம், என் சிந்தனைகளை பரிசுத்தமாய் காத்துக்கொள்வதிலே போராட்டம், பாவ போராட்டம் நெருக்குகிறது. இந்த வாலிப வயதில் பரிசுத்தமாய் வாழ முடியுமா என்ற ஒரு கேள்வி. யோசேப்பை காத்து கொண்ட தேவன் உங்களை காத்து கொள்ளுவார். யோசேப்பை காத்து கொண்ட தேவன் உங்களையும் பாதுகாக்க அறிந்திருக்கிற தேவன். சோதனைகளை சாத்தான் கொண்டு வரலாம், பாவ கண்ணிகளை சாத்தான் வைக்கலாம், ஆனால் தேவனோ உங்களை பாதுகாக்க அறிந்திருக்கிறார்.